அண்ணா அதிகமானே சொல்றார், மேற்கு மாவட்டங்களில் எல்லாம் அருந்ததிய மக்களின் வாக்குகள் அதிமுகவுக்காக இருந்தது. அசைக்க முடியாத அதிமுகவின் வாக்காக இருந்தது. மொத்த பேரும் எம்ஜிஆருக்கு தான் போடுவான். ஏன்? அவர் மதுரை வீரனாக நடித்தார். எல்லா வீட்டு சுவத்திலும் நான் பெருந்துறையிலே அண்ணன் வைகோ அவர்கள் கட்சியிலே நான், எங்க அப்பா மணிவண்ணன், என் அருமை சகோதரன் செல்வபாரதி எல்லாம் இருந்தபோது நாங்கள் அங்கே சுப்பிரமணியன் என்கிற ஒரு விவசாயிக்கு சீட்டு கொடுத்திருந்தார் அண்ணன் வைகோ அவர்கள். அவருக்காக நாங்கள் வாக்கு சேகரிக்க சென்ற போது பெருந்துறையிலே அருந்ததிய மக்கள் வாழ்கிற தெருக்களிலே வீடுகளில் எல்லாம் எம்ஜிஆர் படத்தை வைத்து தெய்வம் போல வணங்கி கொண்டிருந்தார்கள். காரணம், மதுரை வீரகன் தன் சமூகம் சார்ந்த ஒருவனின் கதாபாத்திரத்தில் இவர் நடித்ததால் அவரை கொண்டாடினார்கள். அதனால் அந்த மக்கள் தங்களின் தெய்வம் என்று போற்றி எல்லா வாக்குகளையும் அதிமுகவுக்கு செலுத்தி வந்தார்கள். இப்போது அந்த வாக்கு திமுகவுக்கு திரும்பி இருக்கிறது காரணம் இந்த உள்ஒதுக்கீடு தான். நான் சொல்லல, அண்ணன் அதிகமானவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த தாளில் இருக்கு. அதுக்கு மேல பார்த்து படிச்சா எனக்கு அசிங்கம்னு வச்சுட்டேன். நான் படிச்சுட்டதுனால சொல்றேன். இப்ப நானா பேசுறேன்னு தெரிஞ்சுப்பீங்கன்னா அது தாள் வச்சிருந்ததாங்க பேசுறாரு, ஆதாரத்தோட தாங்க பேசுறாரு. இப்ப நாளையில இருந்து என்ன தெரியுமில்ல, நம்ம பக்கம் இருக்கிற நியாயம் உண்மையெல்லாம் பேசுறது இல்ல, சங்கி. அது பெரியார் ஐயாவே சொல்றாரு, நல்லதை சொல்ல வந்தீங்கன்னா நீ நாத்திகம்பா, இல்லைன்னா நக்சலைட்டும்பா. அது மாதிரி நீ எந்த நல்லதை சொன்னாலும் சங்கி. நாம சங்கி, அவன் லுங்கிலினா அங்கி, இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு. திமுகவை நீ எதிர்த்திட்டீங்கன்னா சங்கி தான். நாம சங்கி. நூறுரூவா காசுக்கு அவங்கள தொங்கி, யாருக்கு நூறுரூவா காசுக்கு அவங்கள தொங்கி, ஐயோ என்ன பத்த அம்மா, இனிமேலாம் உங்களுக்கு ஒரு கஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டம்னா நூறுரூவா வந்துடும். இது ஒரு கொடுமை. நீங்கள் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், இருபுறம் இருக்கிற சிறுவர்கள், கத் ஒன்று தெரிஞ்சுக்கணும், இட ஒதுக்கீடுங்கிற முறை ஏன் வந்தது? இது திடீர்னு ஒன்று வரல. இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற கோட்பாடு இருக்குல்ல, என்ற கருத்தியல் இருக்குல்ல, அப்பவே இருந்தது. அப்ப யார் இருந்தா? அண்ணல் அம்பேத்கர் இருந்தார். யாரோட பிரதிநிதியாக இருந்தார்? இங்கே கூடியிருக்கிற எல்லோருடைய குரலாக ஒற்றை மகன் இருந்தான், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள். நேரு அவர்கள் அம அமைச்சரவையிலே பல தர்க்கம் நடக்கிறது. ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தி வைக்கப்பட்ட குடிகளின் சார்பாக ஒற்றை மகன் முழங்கினார். இந்த இடஒதுக்கீடு என்கிற கோட்பாடு ஏழை பணக்காரன் என்ற நிலையிலிருந்து வரவில்லை. உங்கள் முன்னால் நிற்கிற மகன் Seeman இந்த தெருவில் நடக்கக்கூடாது என்பது நான் ஏழை என்பதற்காக அல்ல. இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது என்று தடை இருந்தது நான் ஏழை என்பதற்காக அல்ல. இந்த கோயிலுக்குள் நான் நுழையக்கூடாது என்று இருந்தது நான் ஏழை என்பதற்காக அல்ல. எங்க அப்பத்தா முளையை வெளியே தொங்க போட வேண்டும் என்று இருந்தது நான் ஏழை என்பதற்காக இல்ல. முட்டிக்கு மேலே என் தாத்தனும் பாட்டனும் வேட்டியை கட்ட வேண்டும் என்ற நிலை இருந்தது நாங்கள் ஏழை என்பதற்காக அல்ல. தாழ்த்தப்பட்டவர்கள், தீண்டத்தகாதவர்கள் என்பதாலே கல்வி எனக்கு மறுக்கப்பட்டது ஏழை என்பதற்காக அல்ல. சாதி இழிசாதி மகன் ஈன பிறவி தீண்டத்தகாதவன் என்பதற்காக.
இதனால் எதன் அடிப்படையில் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் அடிப்படையிலே அது எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான் இட ஒதுக்கீடு என்பதை என்னிலும் என் இளைய தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். நீ பஞ்சாயத்துனா என்ன என் தம்பி தங்கைகளே? என்னை ஒருவன் செருப்பால் அடித்து விட்டான், பஞ்சாயத்து கூடியிருக்கு, அதுக்கு என்ன தண்டனை? என் செருப்படுத்து அவனை ஒரு தடவை அடிக்கிறது தான், அதான் சரியான நீதி. நீ என்னை செருப்பால் அடித்து இழிவுபடுத்தினாய், அதே செருப்பால ஒரு தடவை உன்னை அடிச்சு இப்படிதான்டா எனக்கு அவமானமா இருந்தது என்று காட்டுவதுதான். எதன் பொருட்டு எனக்கு இந்த உரிமையை பறித்தாயோ அதன் பொருட்டே நீ தரணுங்கிறதான். அதான்டா ரிசர்வேஷன் கோட்டா, அதான்டா இதை ஒடிக்குது. நீ ஏழை பணக்காரன் இல்லை என்னரும் தம்பி தங்கைகளே, எனதருமை பெற்றோர்களே, ஏழையாக இருக்கிற Seeman நாளை அதானி அம்பானியாக மாறிவிட முடியும். பொருளாதார அளவுகோல் மாறும். ஆனால் இந்தியாவின் முதல் பணக்காரனாக நான் வந்தாலும் நான் பறையன், நான் அருந்ததியன், நான் இழிமகன், நான் சாணான் என்பதில் மாற்றம் வராது. அதனால இதை ஒழிக்க துடிக்கிறோம்.